Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதிற்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நாம் கேட்கப் போவது ஸ்ரீ பதிப்பகம் மூலம் புத்தகமாக வெளிவந்த நாவலான அமிர்த சாகரம். இந்த கூட்டு குடும்ப பின்னணியிலான காதல் கதைக்குள் பயணிக்க தயாராகும் நான் உங்கள் RJ பிரீத்தி. சாகரம் 20. அம்மு என்ன மேரேஜ் பண்ணிக்க ஓகேன்னு சொல்லிட்டா. அவளுக்கு அருண் தாத்தா பேச்ச மீறுற எண்ணம் எப்பவுமே கிடையாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஹரியும் அதே தான் சொன்னான். ஆனாலும் எனக்குள்ள ஒரு பயம் இருந்துச்சு. இப்போ உலகத்தையே ஜெயிச்சிட்ட ஃபீல் வருது. இவ்ளோ நாள் தூரத்துல பார்த்து ரசிச்ச என்னோட அம்முக்குட்டி இனிமே எனக்கு ரொம்ப பக்கத்துல இருப்பா. அதுவும் என்னோட வைஃப்ங்கிற உரிமையோட. இத நினைச்சு பார்த்தாலே மனசுக்குள்ள ஜில்லுன்னு ஒரு ஃபீல் உண்டாகுது. ஆனா அவளுக்கு அப்படி எதுவும் இல்ல போல. இன்னைக்கு அப்பாவோட ஆபீஸ்ல டிடிஎஸ் பத்தி பேச போனப்போ நார்மலா தான் இருந்தா. அட்லீஸ்ட் கொஞ்சம் வெக்கப்படுவான்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனா அவ வழக்கம் போல ஜிமிக்கி அசைய கண்ணங்குழிய பேசினாலே தவிர வெக்கப்படுறதெல்லாம் என் அகராதியிலேயே இல்லடா படவான்னு எனக்கு புரிய வச்சுட்டா. அமிர்தாவின் சாகரன். மறுநாள் காலையில் சீக்கிரம் எழுந்து திருநெல்வேலி செல்ல தயாராயினர் அமிர்தவர்ஷினியும் வித்யாசாகரும். அவள் ஏதேனும் மறந்துவிட்டாளா என இதோடு 1,01,000வது முறையாக கேட்டவனை முறைத்தபடியே தனது கூந்தலை போனிட்டைலாக போட்டுக்கொண்டாள் அமிர்தா. வாயை திறந்து சொன்னா உன் வாயில இருக்கிற முத்து உதிர்ந்துருமா? முட்டை கண்ணிக்கு வர வர புருஷங்கிற மரியாதையே துளியும் இல்ல. இப்படியே பேசுனா என்று பேசிக்கொண்டே போனவனின் அருகில் வந்தவள் அவன் எதிர்பாரா விதமாக கன்னத்தில் முத்தமிட்டாள். போதும், ரொம்ப பேசிட்டீங்க. கொஞ்சம் மூச்சு விட்டுக்கோங்க சாகர். நான் எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சுட்டேன். சோ வரி பண்ணாதீங்க. அப்படி அங்க போனதுக்கு அப்புறம் ஏதாச்சும் மிஸ் ஆச்சுன்னா எனக்காக அதை எடுத்துக்கிட்டு வந்து கொடுக்க மாட்டீங்களா என்ன? செங்கோட்டைக்கும் திருநெல்வேலிக்கும் மாறி மாறி போயிட்டு வர்றதை விட்டா எனக்கு வேற வேலையே இல்ல பாரு. ஒழுங்கா ஒன்ஸ் அகெயின் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோ. அங்க போனதுக்கு அப்புறமா என்னோட பிங்க் கலர் ஹேர் பேண்ட் காணாம போயிடுச்சு சாகர்னு மூஞ்சிய தொங்க போட்டுக்கிட்டு வீடியோ கால்லாம் பண்ணக்கூடாது. இப்பவே வார்ன் பண்ணிட்டேன். அமிர்தா உதட்டை சுழித்து அழகு காட்டிவிட்டு மீண்டும் ஒரு முறை தனது உடைமைகளை சரிபார்த்து திருப்தியான பிற்பாடுதான் அவளது கணவன் அமைதியானான்.
சரி கிளம்பலாமா என்று கேட்டபடியே அவளது பேக்கை தூக்கிக் கொண்டான் அவன். அமிர்தா தனது ரோலர் சூட்கேஸை எடுத்துக்கொண்டு அவனுடன் சேர்ந்து கீழே சென்றாள். பாக்கியலட்சுமியிடம் தாங்கள் காலை உணவை அங்கே வந்து பார்த்துக் கொள்வதாக சொல்லிவிட்டதால் இப்போது ஜானகி போட்டுக் கொடுத்த ஃபில்டர் காஃபியை மட்டும் அருந்தினர் இருவரும். அமிர்தா கிளம்புவதற்கு முன்னர் மீனாட்சி சதாசிவமிடம் ஆசீர்வாதம் வாங்கிக் கொண்டவள் அருணாச்சலத்திடம் ஆசி வாங்கி சென்றாள். திரிபுர சுந்தரியும் அருணாச்சலமும் அவள் நன்றாக தேர்வு எழுத வேண்டும் என ஏற்கனவே செங்கோட்டையில் உள்ள அனைத்து கோவில்களிலும் வேண்டுதல் வைத்திருந்தனர். பேத்தியை உள்ளம் கனிய ஆசிர்வதித்தனர் இருவருமே. கூடவே அவளது மாமாக்கள் சங்கரனும் நாராயணனும் ஆல் the best சொல்லி மருமகளை வாழ்த்த, வேதவதியும் கோமதியும் பாக்கியலட்சுமிக்கென போட்டு வைத்திருந்த வெங்காய வடகம் கூழ்வத்தலை டப்பர்வேர் கோல்கலனில் போட்டுக் கொடுத்தனர். அமிர்தா அதை மறுக்காது வாங்கிக் கொண்டவள், அக்கா இந்த பெண்ணை வச்சு எக்ஸாம் எழுது, நீ எழுதுறதுக்கு 2 எக்ஸாம் முடிஞ்சதுமே பேனா தீந்துரும், நாங்க ஒரு டசன் வாங்கியிருக்கோம் என்று பேனாக்களை நீட்டிய பிரணவிற்கும் சுந்தருக்கும் நன்றி சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள். காரில் தயாராக இருந்த வித்யாசாகர் அவளை அழைக்க இரு குடும்பத்தினருக்கும் டாட்டா போட்டுவிட்டு காரில் அவள் அமரவும் கார் கிளம்பியது. செல்லும் வழியெங்கும் வாயோயாது பேசிய வித்யாசாகரும் வழக்கம்போல அவனது கேலி பேச்சுக்கு வயிறு வலிக்க சிரித்த அமிர்தாவும் மனதிற்குள் எப்படி இத்தனை நாட்கள் பிரிந்திருக்கப் போகிறோம் என்று தங்களை தாங்களே கேட்டுக்கொண்டனர். பிரயாணம் கலகலப்பாக முடிவடைய பாக்கியலட்சுமியின் இல்லம் இருக்கும் சங்கர் நகர் பகுதியை கார் சென்றடைந்தபோது நேரம் 11 தொட்டு இருந்தது. வித்யாசாகர் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் அருகில் வரும்பொழுதே தாங்கள் திருநெல்வேலிக்குள் நுழைந்து விட்டதாக போன் செய்துவிட மேகவர்ஷினி வழிமேல் விழியை வைத்து இருவருக்குமாக காத்திருந்தார். வித்யாசாகரின் காரை கண்டதும், மா, வித்தி அண்ணாவும் அக்காவும் வந்துட்டாங்க என்று உரத்த குரலில் அழைத்தாள். வித்தி உனக்கு அண்ணாவா? ஒழுங்கா மாமான்னு கூப்பிடுன்னு எத்தனை தடவை சொல்றது? அவளை கண்டித்தபடியே வாயிலுக்கு வந்த பாக்கியலட்சுமி தமக்கை மகனையும் மருமகளையும் சிரித்த முகமாக வரவேற்றார். அவளுக்கு எப்பவும் நான் வித்தி அண்ணாதான் அத்த, இன்னைக்கு வந்த உறவுக்காக பழச மறக்க முடியுமா என்று சொன்னபடியே உள்ளே வந்த வித்யாசாகருக்கு ஹைஃபை கொடுத்தபடி தானும் வந்தாள் மேகவர்ஷினி. அமிர்தவர்ஷினி தனது அத்தைகள் கொடுத்துவிட்ட வடகங்கள் அடங்கிய டப்பாக்களை சித்தியிடம் கொடுக்க வித்யாசாகர் வாங்கி வந்த இனிப்புகளை நீட்டினார். இருவரையும் அழைத்து அமர வைத்த பாக்கியலட்சுமி அவர்களுக்கு காஃபி போடவா என்று கேட்க மேகவர்ஷினியும், மா, அவங்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம வந்திருக்காங்க, நானும் இவங்களுக்காக வெயிட் பண்ணி சாப்பிடவே இல்ல, சோ முதல்ல சோறு அப்புறம் காஃபி என்று சொல்ல மூவரையும் உணவு மேஜைக்கு அழைத்துச் சென்றார்.
வித்யாசாகருக்கும் அமிர்தவர்ஷினிக்கும் நல்ல பசி. ஹாட் பாக்ஸில் வைத்திருந்த சூடாராத இட்லிகள் வேக வேகமாக உள்ளே இறங்கியதிலேயே அவர்களின் பசியின் தீவிரத்தை உணர்ந்தவர் வித்யாசாகருக்கு பிடித்த தக்காளி சட்னியுடன் சூடாய் 2 தோசைகளையும் வார்த்து கொடுத்தார். மேகவர்ஷினி நீண்ட நாட்களுக்கு பின்னர் ஜோடியாக தன்னிடம் அகப்பட்டு கொண்டவர்களை கலாய்த்தவாறே சாப்பிட்டு முடித்தாள். இடையிடையே அவளும் வித்யாசாகரும் அமிர்தாவை கேலி செய்து ஹைஃபை வேறு கொடுத்து கொண்டனர். அமிர்தா இருவரையும் அட அல்ப பதர்களே என்பது போல பார்த்துவிட்டு சித்திக்கு பாத்திரங்களை ஒதுங்க வைக்க உதவிக்கு போய்விட்டாள். பாக்கியலட்சுமி அவளை படிக்க செல்லுமாறு வற்புறுத்த அவளோ, சித்தி, இந்த எக்ஸாமுக்கு நான் ஆர்டிகல்ஷிப் ஜாயின் பண்ணதுல இருந்தே ப்ரிப்பேர் ஆயிட்டே தான் இருந்தேன். எனக்கு கஷ்டமா இருக்காது. நீங்க தனியா சிரமப்படுறப்போ நான் மட்டும் புக்கை கையில வச்சுக்கிட்டு சுத்த முடியுமா என்று சொல்லி அவரது வாயை அடைத்து விட்டாள். நீ மேகாவை விட 3 வயசுதான் பெரியவ. உனக்கு இருக்கிற பொறுப்புல பாதி அவளுக்கு இருந்தாலும் நான் சந்தோஷப்படுவேனே. இதுல இவள உன்னோட கல்யாணத்துல பாத்துட்டு ஜானுமதனியோட சித்தி மகளாம், அவங்க மகனுக்கு கேக்குறாங்க. இவகிட்ட கேட்டா இப்ப கல்யாணம் பண்றதுல இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டா. நான் அவங்க கிட்ட இன்னும் 2 வருஷம் போகட்டும்னு சொன்னா அவங்களும் வெயிட் பண்றேன்னு சொல்றாங்க. அந்த பையன் ஆதிக்கு இவள ரொம்ப புடிச்சிருக்குதாமா. இவ என்னடானா கல்யாணம்னு சொன்னாலே புரட்சி வசனம் பேசுறா. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலடா என்றவரை ஆர்வத்துடன் பார்த்தாள் அமிர்தா. ஆதித்யா ஜானகியின் ஒன்றுவிட்ட தங்கை ஊர்மிளாவின் மைந்தன்தான். சென்னையில் பிரபல மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறான் என வித்யாசாகர் நிச்சயதார்த்தத்தில் அறிமுகப்படுத்தியது அமிர்தாவுக்கு நன்றாகவே நினைவில் இருந்தது. வித்யாசாகரின் இரட்டை என்று சொல்லும் அளவுக்கு ஓயாது பேசுபவன். ஆளும் பார்க்க அம்சமாக மேகவர்ஷினிக்கு பொருத்தமாக இருப்பான் என்பதால் தங்கைக்கு அவனை கேட்கலாம் என்றே அமிர்தா யோசித்தாள். மேகவர்ஷினிக்கு பிடித்தம் இல்லை என்றால் வற்புறுத்துவது வீண். இருந்தும் அவளிடம் பேசி பார்ப்பதாக சொல்லி சித்தியின் மனதிற்கு நிம்மதி அளித்தாள். இருவருமாய் சேர்ந்து மதிய உணவை செய்து முடிக்க ஹாலில் அமர்ந்திருந்த மேகவர்ஷினி அன்றைய தினம் பொட்டிக்கிற்கு விடுமுறை விட்டுவிட்டதாக வித்யாசாகரிடம் கதை சொல்லிக் கொண்டிருந்தாள். பேச்சோடு பேச்சாக மதிய உணவை முடித்திருந்தனர் நால்வரும். பின்னர் வித்யாசாகர் சற்று நேரம் கண்ணயர மாலை காஃபிக்கு அவனை அமிர்தா எழுப்பிவிட்டாள். காஃபியை அருந்தியவன் தான் இப்பொழுது கிளம்பினால் சரியாக இருக்கும் என சொல்லவே, இன்னைக்கு ஒரு நாள் தங்கிட்டு போலாமே வித்தி, மேகா அப்பா உன்னை பார்த்து நாளாகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க என்றார் பாக்கியலட்சுமி. ஆனால் டெக்ஸ்டைல்ஸின் வியாபாரத்தை சுட்டிக்காட்டி கிளம்பிய வித்யாசாகர் அமிர்தாவிடம் விடை பெற்றான். நல்லா எக்ஸாம் எழுது, இது வெறும் எக்ஸாம் இல்ல, அருண் தாத்தாவுக்காக ஒரு பேத்தியா நீ செய்ய வேண்டிய கடமை. இந்த 8 நாளும் நாங்க யாரும் ஃபோன் பண்ணி உன்னை தொந்தரவு பண்ண மாட்டோம். நீ அமைதியா எக்ஸாம்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணு. அவனது கார் வீட்டின் காரிடாரிலிருந்து வெளியேறி தெருவின் முனையில் மறையும் வரை அங்கேயே நின்று பார்த்து கொண்டிருந்த அமிர்தாவின் விழிகளில் கண்ணீர் பொங்கியது. இத்தனைக்கும் இருவரும் எப்பொழுதும் ஒட்டிக்கொண்டே திரியும் தம்பதியினரும் இல்லை. ஆனாலும் அவனது கார் கண்ணிலிருந்து மறைந்தபோது மனதில் ஒரு ஏக்கம் பரவுவதை அமிர்தாவால் தடுக்க முடியவில்லை.
அடுத்த நொடியே அவன் சொன்ன வார்த்தைகளின் நினைவில் மனம் தெளிந்தவள் மனதை படிப்பில் ஒருமுகப்படுத்த முடிவு செய்தாள். மாலையில் வீடு திரும்பிய அவளது சித்தப்பா ரங்கநாதன் அவளுக்கு பிடிக்கும் என வாங்கி வந்த சோம்பப்படி டப்பாவை நீட்ட ஆவலுடன் வாங்கிக் கொண்டவளை பாக்கியலட்சுமி படிக்க செல்லுமாறு சொல்லிவிட அவளும் கல்லூரி காலத்தில் தங்கியிருந்த அறையை தஞ்சமடைந்தாள். படிக்க அமர்ந்தவளின் மனம் அதை சுற்றி மட்டுமே சுழன்றது. இரவு உணவுக்கு மேகவர்ஷினி வந்து எழுப்பும் வரையிலும் அவள் புத்தகத்தை விட்டு எழும்பவில்லை. சாப்பிட்டுவிட்டு சிறிது நேரம் தங்கையுடன் உரையாடியவள் மறுநாள் தேர்விற்கு கொண்டு செல்ல வேண்டியவற்றை தனியே தனது ஷோல்டர் பேக்கில் எடுத்து வைத்துவிட்டு அன்றைய தூரம் வெகு தூரம் பயணித்த களைப்பால் உறங்கிப் போனாள். பார்வதி பவனம் மாடி வெராண்டாவில் வானை ஏக்கத்துடன் நோக்கியபடி அமர்ந்திருந்தான். துணையாய் பாரதியின் கவிதைகள் அடங்கிய புத்தகம் வேறு. அமிர்தாவுடன் இங்கே அமர்ந்து உண்ணும் கணங்கள் அவன் மனக்கண்ணில் படமாக ஓடிக்கொண்டிருந்தது. வழக்கமாக அவன் இந்நேரத்தில் வீட்டிற்கு திரும்புபவன். அவளும் புத்தகத்தை மடியில் வைத்தபடி இங்கே உறங்கிக் கொண்டிருப்பாள். காற்றில் கலையும் அவளது சிகையை ஒதுக்கிவிட்டு நெற்றியில் முத்தம் பதிப்பவன் குளித்து உடை மாற்றிவிட்டு அவளை எழுப்பி விடுவான். இருவரும் சேர்ந்து கதை பேசியபடியே இரவு உணவை முடித்துவிட்டு சிறிது நேரம் காற்றாட அமர்ந்திருப்பர். இன்று தன்னந்தனிமையில் நொந்திருந்தவனுக்கு உறக்கம் வருவேனா என்றது. மனைவிக்கு அழைக்கலாமா என யோசித்த மனதை அடக்கியவன் நாளைய தினம் தேர்விற்கு செல்லும் மனநிலையில் இருப்பவளை தொந்தரவு செய்ய வேண்டாம் என தீர்மானித்து மீண்டும் பாரதியை சரணடைந்தான். உணவு செல்லவில்லை சகியே, உறக்கங் கொள்ளவில்லை, மனம் விரும்பவில்லை சகியே, மலர் பிடிக்கவில்லை, குணம் உறுதியில்லை, எதிலும் குழப்பம் வந்ததடி, கணமும் உள்ளத்திலே சுகமே காணக் கிடைத்ததில்லை. முண்டாசு கவிஞனின் வரிகளை வாசிக்க வாசிக்க அவை அவனுக்கெனவே எழுதப்பட்டதைப் போல வித்யாசாகருக்கு தோன்றியது. ஆணோ பெண்ணோ பிரிவு துயரால் உண்டாகும் துன்பம் இருபாலருக்கும் ஒன்றுதானே. பிரிவு துயர் என்று எண்ணும்போது அவனுக்கு சிரிப்பும் வந்தது. பாரதியின் காலத்தில் ஒருவரை ஒருவர் பிரிந்த காதலர்களுக்கு தொடர்பு கொள்ள எந்த தொலைத்தொடர்பு சாதனமோ சமூக ஊடக வசதியோ எளிதில் கிடைத்திருக்காது. ஆனால் அவை அனைத்தும் இருக்கும்போது கூட தன்னால் மனைவியிடம் தொடர்பு கொள்ள இயலாத விசித்திரமான நிலையை எண்ணி குறுஞ்சிரிப்பு அவனது இதழில் மலர்ந்தது. ஏனோ பாரதியின் கவிதைகள் மனதுக்கு அளித்த இதத்தில் சற்று நிம்மதியாய் உணர்ந்தவன் எழுந்து தனது அறைக்குள் சென்று படுக்கையில் விழுந்து உறங்க முயன்றான். மறுநாள் அதிகாலையிலேயே விழிப்பு வந்துவிட எழுந்தவன் செய்த முதல் வேலை மனைவிக்கு வாட்ஸ்அப்பில் குட் மார்னிங்கை தட்டிவிட்டு தேர்வை நன்றாக எழுதும்படி வாழ்த்தியதுதான். அதன்பின் கீழே ஒவ்வொருவராக எழுந்திருக்கும் அரவம் கேட்கவும் அவனும் குளித்து டெக்ஸ்டைல்ஸுக்கு செல்ல தயாரானான். கீழே வந்தவனின் செவியில் மீனாட்சி பூஜை அறையில் பாடிய தோடுடைய செவியன் விழுந்தது. ஜானகி சமையல் அறையில் சுழன்று வேலை செய்து கொண்டிருந்தவர் சமுத்ராவிடம் வித்யாசாகருக்கு காஃபி கொடுத்து விட்டார். அதை அண்ணனிடம் கொடுத்தவள், அம்மு இப்போ முழிச்சிருப்பா தானே? நான் அவளுக்கு ஆல் the best சொல்லிக்கட்டுமானா? ப்ளீஸ்னா, all the best சொல்றதெல்லாம் தொந்தரவு பண்ற லிஸ்ட்ல சேராதுரா என்று சொல்ல அவனும் விதிமுறைகளை சற்று தளர்த்திவிட்டு தங்கைக்கு அனுமதி அளித்தான். இல்லனா மட்டும் நீ ஆல் the best சொல்ல மாட்டியாக்கும். நான் டெக்ஸ்டைல்ஸ்க்கு கிளம்புனதும் நீ கால் பண்ணி பேசினா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல என்றான் தங்கையை அறிந்தவனாக. காலை நேர நடைப்பயிற்சி முடித்துவிட்டு வீட்டிற்குள் நுழைந்தார் சதாசிவம். அவருக்கும் அமிர்தாவை வாழ்த்த வேண்டும் என்ற எண்ணம்தான். ஆனால் பேரன்தான் இன்னும் 8 நாட்களுக்கு யாரும் அவளை போனில் அழைத்து தொந்தரவு செய்யக்கூடாது என கண்டிப்பாக சொல்லிவிட்டானே. மகனும் பேரனின் கட்சிதான் என்பதையும் அவர் அறிவார். ஆனால் மருமகளும் பேத்தியும் இந்த விஷயத்தில் தன்னைப் போலதான் என எண்ணியவர் வித்யாசாகர் சொன்னபடியே அவன் டெக்ஸ்டைல்ஸுக்கு சென்றதும் போன் செய்து வாழ்த்திக் கொள்ளலாம் என்ற எண்ணத்துடன் தான் காத்திருந்தார். அதை அவன் வாய் வழியாக கேட்டதில் சிரிப்பு அவரை அறியாது பீறிட்டு விட்டது. தன்னை ஆச்சரிய பார்வை பார்த்த பேரனை கண்டு கொள்ளாது அப்படியே நானும் ஆல் the best சொன்னேன்னு மெசேஜ் அனுப்புடா சம்மு என்றார் சதாசிவம். குட் பேத்தி குட் தாத்தா, என்னமோ பண்ணுங்க. ஆனா என் ஒய்ஃபுக்கு அது டிஸ்டர்பன்ஸா இருக்கக்கூடாது, அவ்வளவுதான் அமர்த்தலாக உரைத்துவிட்டு அன்னையின் கையால் காலை உணவை முடித்தான். ரகுநாதனிடம் இன்று அவரது அலுவலகத்திற்கு எத்தனை மணிக்கு வந்தால் அவரிடம் கடையின் வரி கணக்குகளை பற்றி பேசலாம் என கேட்டுவிட்டு கிளம்பினான். அதே நேரம் அமிர்தா தேர்வுக்கு செல்ல தயாராகிவிட்டான். தேர்வு மையத்திற்கு செல்ல மேகா ஸ்கூட்டியை தயாராக வைத்திருக்க ரங்கநாதன் காரில் செல்லுமாறு சொல்லி கார் சாவியை மகளிடம் கொடுத்தவர் அமிர்தாவிற்கு வாழ்த்து கூறினார். அமிர்தா காரில் அமர்ந்தவள் போனை ஆன் செய்ய பாக்கியலட்சுமி காரிடோரில் நின்று இருவருக்கும் டாடா காட்டவும் மேகவர்ஷினி காரை கிளப்பினாள். அவள் காரை ஓட்ட ஆரம்பிக்க அமிர்தவர்ஷினி போனில் வந்த வாட்ஸ்அப் செய்திகளை பார்வையிட்டவளின் விழிகள் வித்யாசாகரிடமிருந்து வந்த செய்திகளைத்தான் முதலில் பார்த்தது. அவனுடைய குட் மார்னிங்கும் தேர்வுக்கு சொன்ன வாழ்த்தும் புத்துணர்வு அளிக்க புது தெம்பு பிறந்ததைப் போல உணர்ந்தாள். ரகுநாதனும் ஆல் the best அனுப்பியிருக்க அவருக்கு சிரிக்கும் எமோஜியை அனுப்பியவள் சமுத்ராவிடம் இருந்து வாய்ஸ் மெசேஜ்களை வரிசையாக கேட்க ஆரம்பித்தாள். அதில் முதல் பேசியவர் ஜானகிதான். கவனமாக தேர்வை எழுதும்படி சொன்னவருக்கு அடுத்து பேசியவர்கள் சதாசிவமும் மீனாட்சியும். இன்று அவளுக்காக சிவபெருமானிடம் ஸ்பெஷல் வேண்டுதல் வைத்திருப்பதாக மீனாட்சி கூறவும் அவரது அன்பில் மனம் நெகிழ்ந்தாள். அடுத்து அருணாச்சலத்தின் குரல் கேட்கவும் இரு பேத்திகளும் காதுகளை கூர்த்தீட்டிக் கொண்டனர். அம்முக்குட்டி, நல்லா எக்ஸாம் எழுதணும். ஆனா ரொம்ப நேரம் கண் முழிச்சு படிக்காதமா. வேணும்னா காத்தால அலாரம் வச்சு எழுந்திருச்சு படி. நைட்டு சீக்கிரமா தூங்கிடணும். படிப்பு படிப்புன்னு சாப்பிடாம இருந்துராத. அந்த குரலில் இருந்த பாசத்துக்காகத்தான், அந்த குரலின் சொந்தக்காரருக்காகத்தான் அவள் இவ்வளவு மெனக்கெடுகிறாள் என்பதில் அமிர்தாவுக்கு இன்று பெருமிதம்தான். மேகவர்ஷினி சாலையில் கண் பதித்தவள், நீ ரொம்ப கிரேட்டு, பாஸ்டர்ஸ் பாஸ்டர்னு யோசிக்காம தாத்தாவுக்காக இவ்ளோ யோசிக்கிறியே என்று சொல்ல தாத்தாவோட இடத்துல வேற யாராச்சும் இருந்திருந்தா கண்டிப்பா என்னையோ என் பேரண்ட்ஸையோ ஏத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனா தாத்தா மறுபடியும் அம்மா அப்பாவை மன்னிச்சு என்ன பேத்தியா ஏத்துக்கிட்டதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு என்னால முடிஞ்சது இது மட்டும் தாண்டி என்றாள் உணர்ச்சி பெருக்குடன். பேசியபடியே பயணம் தொடர தேர்வு மையமும் வந்துவிட்டது. அமிர்தா ஷோல்டர் பேகுடன் இறங்கியவள் மேகவர்ஷினியிடம், எக்ஸாம் முடிஞ்சதும் நான் கால் பண்றேன், அப்புறமா நீ வந்தா போதும், பாய் என்க. ஓகேக்கா, ஆல் the best என்று சொல்லிவிட்டு மேகாவும் கிளம்பிவிட்டாள். தேர்வுக்கு மணி ஆகிவிட்டதும் அடையாள அட்டை மற்றும் ஹால் டிக்கெட்டுடன் தேர்வு நடக்கும் அறைக்குள் நுழைந்தவளுக்கு அதன் பின்னர் வினாத்தாளும் விடைத்தாளும் மட்டும்தான். அவளது கவனம் அங்கிருந்து திரும்பியது கூட கூடுதல் விடைத்தாள் வாங்க மட்டுமே. அவள் இந்த இறுதித் தேர்வுக்கு ரங்கநாதனிடம் பயிற்சி எடுத்த காலகட்டத்திலேயே தயாராக ஆரம்பித்து விட்டாள். எனவே அப்படி ஒன்றும் வினாத்தாள் கடினமாக இல்லை. சொல்லப்போனால் வினாத்தாள் கடினமாக இருப்பதுதான் தேர்வு எழுதுபவருக்கு நல்ல சவாலாக அமையும் என்ற எண்ணம் கொண்டவள் அவள். தேர்வு நேரம் முடிவதற்குள் எழுதி முடித்துவிட்டு ஒருமுறை திருப்பி பார்த்து சின்னஞ்சிறு தவறுகளை சரி செய்து முடிக்கவும் மணி அடிக்கவும் சரியாக இருந்தது. வினாத்தாளை தேர்வு அறை அதிகாரியிடம் ஒப்படைத்தவளுக்கு மனம் திருப்தியாகவே இருந்தது. வெளியே வந்து கையோடு அன்றைய தின தேர்வை சிறப்பாக எழுதியிருப்பதாக வாட்ஸ்அப்பில் வித்யாசாகருக்கு ஒரு மெசேஜை தட்டிவிட்டார். அதை பார்த்தவனிடமிருந்து கண்களில் ஊதா நிற நட்சத்திரங்களுடன் கூடிய இமோஜி பதிலாய் வரவும் குதூகலித்தவள், தொர சொன்ன வாக்க காப்பாத்துறாராம், பேச மாட்டாராமா, எக்ஸாம் மட்டும் முடியட்டும் சார், அப்புறம் உங்களை கவனிச்சுக்கிறேன் என மனதிற்குள் சொல்லிக் கொண்டாள். அன்று மட்டுமல்ல, அதன் பின்னர் வந்த ஒவ்வொரு தேர்வுமே அவளது அறிவுக்கு சவாலாகவே இருந்தது. அவளும் அச்சவாலை தைரியமாக எதிர்கொண்டு அனைத்து தேர்வுகளையும் செவ்வன எழுதி முடித்தாள். 8 நாட்களும் ரக்கை கட்டியது போல பறந்துவிட்டது. தேர்வும் ஒரு வழியாக முடிந்தது. 9வது நாள் அன்று காலை காருடன் வந்து நின்ற அவளது ஆருயிர் கணவனைக் கண்டதும் அமிர்தாவுக்கு ஓடிச் சென்று அவனை அணைத்துக் கொள்ளத்தான் ஆசை. ஆனால் சித்திக்கும் தங்கைக்கும் இடையே நின்றிருந்தவளால் அவனை பார்த்து முகம் விகசிக்க புன்னகைக்க மட்டுமே முடிந்தது. அவளது புன்னகை அவனது இதயத்தின் நரம்புகளை மீட்டி காதல் என்னும் இசையை மெலிதாய் கசியவிட அந்த ஒற்றை புன்னகையில் அத்தனை நாள்
We sat him on a class. I really think she started with see what college you have to offer. Well, here goes, sir.